நாடாளுமன்ற தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தையை தமிழ்நாட்டில் முதலாவதாக திமுக தலைமையிலான கூட்டணி தொடங்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். சிவராமன், வணக்கம். திமுகவுடன் இன்று காங்கிரஸ் தொகுதி பங்கீடு குறித்து நடத்திய பேச்சுவார்த்தையின் முழு விவரம் என்ன? இந்த பேச்சுவார்த்தையில் யாரெல்லாம் கலந்து கொண்டனர்? முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் துவங்குவதற்கு இன்னும் ஒரு 2 மாத கால அவகாசம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா முழுவதுமே தற்பொழுது அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி கட்சி முதல் கட்டமாக தனது பேச்சுவார்த்தையை அதிகாரப்பூர்வமாக இன்று துவங்கி இருக்கிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் மற்றும் கொங்கு மக்கள் கட்சி உள்ளிட்ட பல கட்சிகள் அங்கம் வகித்தாலுமே கூட திமுக காங்கிரசுடனான அந்த பேச்சுவார்த்தையை இன்றைய தினம் துவங்கி தற்பொழுது முதல் கட்ட பேச்சுவார்த்தையானது முடிவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக திமுக சார்பில் அந்த கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu, அதே போன்று அமைச்சர் KN Nehru, ஐ பெரியசாமி, அதே போன்று பொன்முடி, திருச்சி சிவா, அதாவது மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா, ஆர் ராசா, அதே போன்று அமைச்சர் பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அதே போன்று காங்கிரஸ் தரப்பில் பார்த்தோமேயானால் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைவர் KS அழகிரி, அதே போன்று முன்னாள் அமைச்சரும் சல்மான் குர்ஷித், தமிழகத்தின் அதாவது அகில இந்திய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் முகுல் வாஸ்னிக் அவர் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று முன்னாள் அமைச்சர் அபோஜ் குமார் உள்ளிட்ட ஐவர் குழுவானது இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கின்றன. இந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தையானது அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய முரசொலி மாறன் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இதில் இரு தரப்பினருமே பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக நேற்றைய தினம் தமிழக முதல்வர் ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் கிளம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தையானது இன்றைய தினம் துவங்கி இருக்கிறது. நமக்கு கிடைத்த தகவல் என்று பார்த்தோமேயானால் முதல் கட்டமாக காங்கிரஸ் தரப்பில் ஒரு போட்டியிட விரும்பக்கூடிய தொகுதிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 9 தொகுதிகள் ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதிகளுடன் கூடுதலான சில தொகுதிகளும் அளிக்கப்பட்டிருக்கிறது. 21 தொகுதிகள் அளிக்கப்பட்டதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் பரவி வந்தது. ஆனால் அது காங்கிரஸ் கட்சியானது தற்பொழுது மறுத்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. இது போன்ற வதந்திகளை நம்ப வேண்டாம், தற்பொழுதுதான் பேச்சுவார்த்தையானது துவங்கி இருக்கிறது, பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக காங்கிரஸ் கட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் KS அழகிரி அவர்கள் தெரிவிக்கும் பொழுது பேச்சுவார்த்தையானது சுமூகமாக முடிந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் முழு பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெறும் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் இது முதல் கட்ட பேச்சுவார்த்தை. காங்கிரஸ் அவர்கள் விருப்பப்பட்டியலை அளித்திருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே போட்டியிட்டிருந்த தொகுதிகளான திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, அதே போன்று சிவகங்கை, விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகளுடன் கூடுதலாக சில தொகுதிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்கள் போட்டியிட விரும்பக்கூடிய தொகுதிகளாக திண்டுக்கல், திருநெல்வேலி உள்ளிட்ட தென்காசி உள்ளிட்ட தொகுதிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலுமே கூட ஒரு 4 தொகுதிகள் தற்பொழுது வரை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட 4 தொகுதிகள் முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் இறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. திமுக சார்பில் காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் முழுமையாக ஒதுக்கப்பட இருக்கின்றன என்பது குறித்து முழு விவரம் இன்னும் வெளிவரவில்லை. இது குறித்து TR Balu அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்ட பொழுது தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது, இன்னும் முழு பேச்சுவார்த்தை முடியவில்லை, அதன் பின்பு உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினமே பார்த்தோமேயானால் இந்தியா கூட்டணியில் ஒரு பெரிய மாற்றமானது நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக பீகார் மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் இன்றைய தினம் காலை ராஜினாமா செய்துவிட்டு தொடர்ந்து அவர் பாஜக ஆதரவு அணிக்கு மாறியிருக்கிறார். இது அதே மாதிரி மேற்கு வங்கத்தை பொறுத்தவரை மம்தா பானர்ஜி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார். இது போன்று வரக்கூடிய தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் அரங்கில் காட்சிகள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன. வரக்கூடிய காலங்களில் எந்தெந்த கட்சிகள் உள்ளே வர இருக்கின்றன, ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் அணி மாறலாமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இருந்தாலுமே கூட தற்பொழுது வரை உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் மற்றும் காங்கிரஸ் இடையான அந்த பேச்சுவார்த்தை முடிந்து காங்கிரஸ் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. காங்கிரஸ் கட்சி 11 தொகுதிகளில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் அது போட்டியிடக்கூடிய தொகுதிகள் இன்னும் முழு விவரம் வரவில்லை. பிப்ரவரி 7ஆம் தேதி முதல்வர் தமிழகம் வர இருக்கிறார். அதன் பின்பு பேச்சுவார்த்தை முடிந்து இறுதி ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அதன் பின்பு அவர்கள் முதல்வரை சந்தித்து அந்த பேச்சுவார்த்தை முடிவு பெற்ற அந்த ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அதே போன்று விசிக, மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுடனும் வரக்கூடிய காலங்களில் அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெறும் என தெரிகிறது. விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே 2 தொகுதியில் போட்டியிட்டது. அதே போன்று மதிமுகவும் போட்டியிட்டது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இந்த முறை எத்தனை இடங்கள் ஒதுக்கப்பட இருக்கின்றன என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அது குறித்து வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும். இருந்தாலுமே கூட திமுக அதிக இடங்களில் போட்டியிட விரும்புகிறது. ஏனென்று சொன்னால் வரக்கூடிய காலங்களில் திமுக கடந்த முறை மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக உருவெடுத்திருந்தது. இந்த முறையும் ஒரு 30, அதாவது 25லிருந்து 30 இடங்களுக்குள் போட்டியிட விரும்புகிறது. ஆனால் கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்தது போக மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் திமுக போட்டியிடும் என தெரிகிறது. வரக்கூடிய காலங்களில் இதற்கான முழு விவரம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.